அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இன்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் ஆயுளை நீளமாக்கி நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுப்பாயாக. ஆமீன். அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்தை தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஒரு சஹாபி கேட்ட துவா. எதை கொண்டு கேட்டால் அல்லாவிடம் துவா கபூலாகுமோ அந்த வார்த்தையை கொண்டு அவர் துவா கேட்டார் என முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தினமும் இரவு தூங்குவதற்கு முன் ஒரே ஒரு முறை ஓதி படுத்தால் போதும், ஒழு செய்ய வேண்டாம். தொழுதுவிட்டு சஜ்தாவில் போய் துவா செய்தால் இன்னும் சிறப்பு. எப்போதெல்லாம் நாம் துவா கேட்கிறோமோ அப்போயெல்லாம் இந்த திக்ரை ஓதிவிட்டு அல்லாவிடம் நம் தேவைகளை கேட்கலாம். இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் ஒரு முறை கேட்பது வழமையாக்கி கொண்டால் நம் வாழ்க்கையில் அல்லாஹு தாலா சிறப்புகளை ஏற்படுத்தி தருவான், நம் வாழ்க்கையை மாற்றி தரும். குழந்தை பாக்கியத்திற்காகவும் ஓதலாம், அல்லது நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்காக இந்த திக்கிர் ஓதி துவா கேட்கலாம். சொர்க்கம் கிடைக்கும், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். அந்த துவா: அல்லாஹும்மா இன்னி அசலுக்கா பி அன்னலக்கல் ஹம்து லா இலாஹா இல்ல அந்த வஹதக லா ஷரீக லக அல் மன்னானு ய பதிய சமாவாத்தி வல் அரசி யா ஜல்ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா ஹய்யுமு இன்னி அசலுக்கல் ஜன்னத வ அவுசுபிக்க மினன்னார். மறுபடியும் சொல்றேன். அல்லாஹும்மா இன்னி அசலுக்க பி அன்னலக்கல் ஹம்து லா இலாஹா இல்ல அந்த வஹதக லா ஷரீக லக அல் மன்னானு ய பதிய சமாவாத்தி வல் அரசி யா ஜல்ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யு யா ஹய்யுமு இன்னி அசலக்கல் ஜன்னத வ அவுசுபிக்க மினன்னார். இதன் அர்த்தம், யா அல்லாஹ், நிச்சயமாக புகழ் அனைத்தும் உனக்கே உரித்தானது. வணக்கத்துக்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ தனித்தவன், உனக்கு யாதொரு இணை துணை இல்லை. மிக கொடையாளன், வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, நித்திய ஜீவனே, இத்தனை உனது பெயர் மற்றும் தன்மைகளைக் கொண்டு நிச்சயம் நான் உன்னிடம் சொர்க்கத்தை கேட்கிறேன், இன்னும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மகத்தான திக்கிரை நாம் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அனைவருக்கும் தந்துருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை பாருங்கள், உங்களுக்கு மேல் இருப்பவர்களை பார்க்காதீர்கள். அதுவே அல்லாஹ் உங்களுக்கு புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடா மதிப்பிடாமல் இருக்க மிகவும் ஏற்றதாகும். Muslim five six seven one. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.